ஃபிசிக்கலாக இவன் டார்ச்சர் பண்ணுறான். என்னால் இதுக்கு மேலே இந்த வாழ்க்கையை கண்டினியூ பண்ண முடியும்னு
இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் சைபர் கிரைம்ல அரெஸ்ட் பண்ணி சரியான தண்டனை கொடுங்க சார். ஏன்னா இந்த மாதிரி நாட்டில் நடத்துறதுக்கு நமக்கு எத்தனை பெண்களை நம்ம இந்த நாட்டில் இழக்கிறோம். அதனால இந்த மாதிரி ஆட்களை வந்து நமக்கு கிரைம் சைபர் கிரைம் கேஸில் வந்து அவங்களுக்கு சரியான ஒரு தண்டனை கொடுக்கணுங்க. அப்படி தாங்க திருப்பூர்ல பகிரங்கமான ஒரு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவை பார்க்க போறோம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டத்தில் இந்த சம்பவம் தமிழக மக்கள் அனைத்து உள்ளங்களையும் கொஞ்சம் இறுக பிடித்து அழுக வைத்து விட்டது. ஏன்னா திருப்பூர் மாவட்டத்தில் கபின் ரத்தன்யா இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணமாகி மூன்று மாதங்களே ஆகி மூன்று மாதங்களுக்குள் ஒரு பெண் தற்கொலை செய்ய வேண்டிய காரணம் என்ன? தற்கொலை செய்தது மரங்களுக்கு போடுகின்ற பூச்சி மருந்தை சாப்பிட்டு அந்த பெண் தற்கொலை செய்தது. தற்கொலை செய்த விதங்களை பார்க்கும்போது வந்து நமக்கு கொடூரமான ஒரு செயல்கள் ஏற்பட்டிருக்கிறது. அதை பற்றி அந்த பெண் வீட்டிற்குள் அப்பப்போ தகவல் கொடுத்துதான் இருக்கிறார்கள். பெற்றவர்கள் பிள்ளையை கட்டி கொடுத்தால் எல்லாத்தையும் பொறுத்துக்கொள் என்று சொல்லி அவளை சமாதானப்படுத்தி வாழ்ந்துவிடு என்று அவர்களுக்கு புத்துமதி சொல்வது பெற்றோர்களுக்கு இது ஒரு வழக்கமாக இருக்கு. இன்னொன்று, பெற்றோர்களுக்கு இது ஒரு பாடமாக அமையும். இந்த அப்படித்தான் இந்த கேஸ் வந்து பயங்கரமான ஒரு இதுல போய்கொண்டிருக்கு. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் இப்பேற்பட்ட சில விஷயங்கள் நடப்பது இயல்பாகத்தான் இருக்கிறது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா வித்தியாசமாக சில விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. இந்த பெண்ணுக்கு நடந்த கொடூரம் வேற எந்த எந்த பெண்ணுக்கும் நடக்கக்கூடாது என்று நமக்கு சொன்னால் மீண்டும் மீண்டும் இன்னொரு தொடர்கதை உருவாகி கொண்டுதான் இருக்கு. இந்த பெண்ணை கட்டி கொடுக்கும் போது முன்னூறு சவரன் தங்க நகைகளும் ஒரு கோடி அளவில் காரை பரிசாக வழங்கியது. அந்த என் மகள் அங்கே போய் ராணி போல் வாழ வேண்டும், மங்கை போல் வாழ வேண்டும், மகாராணி போல் வாழ வேண்டும் என்பதற்கான அத்தனையும் அள்ளி கொடுத்தது அவர்களுக்கு. ஆனால் இப்படி அள்ளி கொடுத்த பிறகு அந்த பெண்ணின் வாழ்க்கையை கொடுமை மேல் கொடுமை. எனக்கு முன்னூறு சவரன் காணாது, இன்னும் இருநூறு சவரனை வாங்கிட்டு வா, எனக்கு பிசினஸ் பண்ண வேண்டும் என்பதற்கான எச்சரிக்கைகளும் அந்த பெண்ணின் கொடுமைகளையும் நச்சுறுத்தல்களை பயன்படுத்தியிருக்கிறது அந்த குடும்பங்கள். ஆனால் அது மட்டுமா, மாமியார் மாமனார் கொடுமைகள் ஒரு பக்கம், இவனுடைய இருபத்தி நாலு மணி நேரம் அவருடைய உடல் ரீதியான கொடுமைகள் ஒரு பக்கம், இப்படி என்று அந்த பெண்ணின் வாட்ஸ்அப் வாய்ஸுகள் எல்லாம் இங்கே நமக்கு கேட்கிறது. அந்த வாய்ஸ்களை நீங்களும் கேட்கலாம்.
சாரிப்பா, எனக்கு உண்மையாலுமே வாழ பிடிக்கல. எனக்கு எந்தவித ஹோப்புமே இல்லை. நான் யாரையுமே கஷ்டப்படுத்தணும்னு இது வரைக்கும் சத்தியமாக நினச்சதே இல்லை.
ஏன் இப்படி ஆகுதுன்னு எனக்கு புரியல.
அந்த வாய்ஸை கேட்கும்போது வந்து நமக்கு அழுகை வருகிறது அல்லவா? அப்படித்தான் அந்த வாய்ஸ் கடைசி நிமிடங்கள் ஆன அந்த வாய்ஸ், என் மரணத்துக்கு இவர்கள்தான் காரணம் என்று கவினுடைய தன்னுடைய புருஷனுடைய கவின் பேரையும் மாமனார் மாமியார் பேரையும் சொல்லித்தான் அந்த பெண் தன்னை உயிரை மாய்த்திருக்கிறது என்பது தெரிய வரும். இந்த கேஸை பற்றி நமக்கு என்ன நினைத்தாலும் இந்த கேஸுக்குள் பயங்கரமான சில விஷயங்கள் இருக்கிறது. இதை போன்றுதான் எனக்கு சில ஞாபகங்கள் வருகிறது. பத்து பதினேழு பதினெட்டு வருடங்களுக்கு முன்னாடி கேரளாவில் ஒரு சம்பவம். அவருடைய பேர் கூட இப்போ ஞாபகம் இல்லை. ஆனாலும் அந்த பெண் மெடிக்கல் கல்லூரி படித்து கொண்டிருந்த பெண். இவர் போலீஸ் ஆபீசர். ஒரு போலீஸ் ஒரு அச்சுறுத்தலான ஒரு சைக்கோ கில்லராக இருந்து அந்த பெண் அவராகவே கொலை செய்துவிட்டு நாடகமாடி பெண் தற்கொலை செய்து விட்டாள் என்று போலீசில் கேஸை இது ஃபைலாக்கிய பிறகு உண்மையை கண்டுபிடித்த பிறகுதான் தெரிந்தது, அந்த போலீஸ் தான் அந்த சைக்கோ கில்லராக இருந்து அவளை கொடுமைப்படுத்தி இது அந்த கேரளாவில் பெரிய ஒரு நீதியை நமக்கு திரட்டி கொடுத்தது. பெரிய ஒரு நீதியாக நமக்கு வழங்கப்பட்டது. இந்த வீடியோவும் நம்ம சேனல்ல பழைய வீடியோவாக உங்களுக்கு கிடக்கும். சந்தேகம் இருந்தால் அந்த வீடியோவை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். ஆனாலும் இந்த கேஸுக்கு அப்புறம் நமக்கு என்ன நினைக்கிறோம், இந்த கேஸை நீதி நிலைநாட்டியது கேரளா மாநிலம். ஆனால் அதை போல் இந்த கேஸையும் நீதி நிலைநாட்டுமா அப்படி என்று நினைத்து பார்க்கலாம். அங்கே கொன்றுவிட்டான், இங்கே இந்த பெண் கொடுமை தாங்காமல் தற்கொலை செய்துவிட்டது. இதை பற்றி பெற்றவர்கள் எதற்காக கவனத்தில் இருக்க வேண்டும் என்றால், இதை நான் உங்களுக்கு எதற்காக வலியுறுத்துகிறேன் என்றால், பெற்றோர்கள் கவனத்துக்கு இருக்க வேண்டும். ஏனென்றால் பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள், எப்படி வாழ்கிறார்கள், அவர்களுக்கு அட்வைஸ் செய்வதை விட நல்ல விசாரித்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீங்கள் உங்க பிள்ளைகளை அட்வைஸ் செய்து உங்க குடும்பத்துக்குள் ஏற்றுக்கொள்ளு ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படி என்று சொல்ல வரல. ஆனா ஒரு விஷயம் சொன்னால் இன்னொரு விஷயத்தை நீங்கள் விசாரிக்க வேண்டும், யோசிக்க வேண்டும், அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே என்ன நடக்கிறது உங்கள் மகளுக்கு தெரியாமல் நீங்கள் விசாரிக்க வேண்டும். உங்களுக்கு உண்மை என்று தெரிய வரும்போது அந்த பிள்ளையை நீங்கள் உயிரை காப்பாற்றிருக்க. அப்படி நீங்கள் தவறிவிட்டீர்கள். ஆனால் அந்த இளம் பெண்ணின் வாய்ஸ் குரலை கேட்கும்போது இந்த தமிழ்நாடு முழுவதும் கண்ணீர் சிந்தியே வடிக்கிறது என்பதை கேட்கும்போது வந்து நிச்சயமாக நெஞ்சும் இதயம் ஒரு கணமாக வலிக்கிறது தான். இப்பேற்பட்ட கொடுமைகள் இந்த திருப்பூர் மாவட்டத்தில் நடந்திருக்கிறது. இதை பற்றி நம்ம தமிழ்நாடு எப்படி சிந்திக்கப் போகிறது? இந்த கேஸ் மூலமாக இவர்களை எப்படி தண்டிக்கப் போகிறது? பெண் கொடுத்தவரோ முன்னூறு சவரன் தங்க நகைகளும் ஒரு கோடி கார்களையும் கொடு கொடுத்த இடத்தில் அந்த கவின் என்றவன் எவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்து இருப்பவனாய் இருப்பான். அவனை நீங்கள் எப்படி தண்டிக்கப் போகிறீர்கள்? இங்கேயும் பணம் காசுகள் விளையாடிக் கொண்டே போய்விடுமா? சட்டம் நீதி திரட்டுமா? நீதிதான் நிலைநாட்டுமா என்ற எண்ணங்கள் மக்களுக்கு நிச்சயம் ஒரு சந்தேகத்தை தான் ஏற்படும். ஏனென்றால் இப்பேற்பட்ட கேசுகள் எல்லாம் செய்கிறவன் வெற்றி கொண்டு தான் போகிறான். ஆனால் கேரளாவில் நீதி நிலைநாட்டியது போல நம் தமிழ்நாட்டில் சில கேசுகள் நீதி நிலைநாட்ட வேண்டிய கட்டாயத்தில் உள்ள இந்த கேஸை நிச்சயம் நீங்கள் நீதி நிலைநாட்ட வேண்டும் அன்பானவர்கள். இந்த கேஸை நீங்கள் எடுத்து இந்த மாதிரி ஆள்களை எல்லாம், இந்த மாதிரி சைக்கோ கில்லர்களை எல்லாம் சட்டப்படி சைபர் கிரைம் என்ற கேஸில் உள்ள தள்ளி வேட்டையாடுங்க சார். இந்த மாதிரி கில்லர்களை நம்ம வெளியே விடுவது என்னை பொறுத்த வரைக்கும் இது நம் நாட்டுக்கு பெரிய துரோகமாக அமைந்தது. இப்பேற்பட்ட கில்லர்களை நமக்கு பிடித்து என்ன செய்ய வேண்டும், சட்டம் என்ன கொடுக்க வேண்டும் என்பதற்கான மக்களின் தீர்ப்புகள் நிறையவே இருக்கும். நீங்கள் இந்த சட்டத்தின் கீழ் முறைப்படி காவல்துறை இதை பயங்கரமான ஒரு விசாரணைக்கு கொண்டு வந்து இந்த சட்டம் நிதிக்காகவும் நீதிக்காகவும் போராட வேண்டும் என்பதற்கான கபினுக்கும் அவனுடைய குடும்பங்களுக்கும் நிச்சயமாக பெரிய ஒரு தண்டனை, மறக்க முடியாத தண்டனை கொடுப்பதுதான் உண்மையாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ரித்தன்யா அவள் மரணத்துக்கு உண்மையில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்பதை தவிர வேறு எந்த ஒரு வழியுமே இல்லை. மூன்று மாதங்கள் கஷ்டப்பட்டு உருகி நொந்தி மூன்று மாதங்கள் கொடுமைப்படுத்தி கஷ்டப்படுத்தி இருக்கிறார்கள் என்றால் அத்தனை நாட்களையும் தொண்ணூறு நாட்களை மிகளை தாங்க முடியாத ஒரு பெண்ணுக்கு எப்பேற்பட்ட வலியை கொடுத்திருப்பார்கள் என்பதை சிந்திக்க முடிகிறது, யோகிக்கும். நிச்சயம் இவர்கள் சைக்கோ கில்லர்கள் என்று தெரிகிறது. இதை பற்றி நம் அரசு நல்ல ஒரு முடிவு எடுக்க வேண்டும். இதைத்தான் உங்களிடம் கருத்தாக சொல்கிறேன். இதை நீங்கள் கருத்தில் கொண்டு நல்ல முடிவெடுங்க சார். ஐயா, இந்த மாதிரி கேசுகளை எல்லாம் நீங்க சும்மா விடாதீங்க. ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து இந்த இதை முடிக்கிறேன். Okay friends.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்.